அடியே, 3 பேர் உள்ளே போயிருக்குடி. சாப்பிட ஏதாச்சும் கூட.
வா, உள்ள வா.
என்னடா பசி வைத்த கில்லுது, வாதிலே கேட்டுற வேண்டியதுதான். கமலா டார்லிங், வீட்டில் என்ன கருவாட்டு குழம்பா வச்சுருக்க?
இல்ல
வாசனை கம கமாங்குது, ஒரு புடி பிடிக்கலாம் போல.
இல்ல, நான் இன்னைக்கு சமைக்கல. ஷாப்பிங் போலாம், ஹோட்டல் போய் சாப்பிடலாம். நான் சமைக்கல. கொஞ்சோண்டு பிரெட்டும் ஜாமும் இருந்தது, அதை நானே சாப்பிட்டேன்.
உன் வயிறை ஃபுல் பண்ணிட்ட, என் வயிற்ற காய விட்டால. சதீஷே, உனக்கு வேணும்டா. தண்ணி அடித்தோமா ஹோட்டலில் சாப்பிட்டோமான்னு இருந்திருக்கணும்.
வா.
பொண்டாட்டியை நம்ம நல்லா உனக்கு வேணும். ஏய் கமலா, தமனா, ஓ சரி, Kamala, Kamala. Wow, what a beauty. Wow, உன் கண்ணே 1000 கதை பேசுதடி. அப்போ உதடு பேசுனா நான் காலி. ஆ ஹே, என்னாச்சு?
என் உதடு பேசுனா உண்மைய சொல்வியா நீ? என்ன மாதிரி இன்னொரு பொண்ணா? யாரா இது? யாரா அவ? யாரா நீ? யாரு நீ? எதுக்குடா 1 கோடி கொடுத்து என்ன கல்யாணம் பண்ண? சொல்றா, என்ன பிளான் பண்ணிருக்க? எதுக்குடா என்ன கல்யாணம் முடிச்ச? சொல்லுடா, சொல்லு சொல்லு.
என் மனைவி கமலா ஒரு மியூசிஷியன். அவளுக்கு ஃப்ளூட்னா ரொம்ப உயிர். டெய்லி ஒரு 10-15 குழந்தைங்களுக்கு ஃப்ளூட் சொல்லி தருவாள். அதுதான் அவளோட ஹாபி.
நான் ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர். எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு அலைஞ்சிக்கிட்டு இருப்பேன். என் லைஃபே மணல், ஜெல்லி, செங்கல், சிமெண்ட்டு இப்படி ஆயிடுச்சு. திடீர் திடீர்னு கால் பண்ணி நகை வாங்கணும், பணம் வேணும்னு என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாள். நானும் அது இதுன்னு சாக்கு சொல்லி சமாளிச்சிடுவேன். அவளை ஏமாத்துறதுக்காக தினம் ஒரு பொய்யை நானே தயாரிக்கிற நிலைமை எனக்கு வரும். அன்னைக்கு அப்படித்தான். Wow, my dear sweet darling, I love you so much. Hey, what a sweet lips of you. Come on, yeah, come on, my dream girl.
Satish, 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 இன்னைக்குமா குடிக்கணும்?
இன்னைக்கு குடிக்காம வந்திருந்தா 1.5 லட்சத்துக்கு ஆப்பு வச்சிருப்பியடி.
எனக்கு இன்னைக்கு டைமண்ட் ஜுவல் வாங்கி தரேன்னு சொன்னீங்க, எவ்வளோ ஆசையா இருந்தேன்.
நீ ஆசைப்படுவடி. வெட்டிங் டேனா ஏதோ ஹோட்டல் போனோமா, 5 இட்லி சாப்பிட்டோமா, தோசை சாப்பிட்டோமான்னு இருந்தால் பரவாயில்ல. ஆனால் நீ நகைக்கடையோ கேட்பியடி. சாரி டியர், உனக்கு டைமண்ட் நெக்லஸ் வாங்கணும்னு ஸ்பீடாக வந்தேன்னா வர வழியில் ஃப்ரெண்டு பார்த்துட்டான்.
போ. எங்க?
அவன் நம்ம வெட்டிங் டே சொன்னதும் பயங்கர ஹாப்பி ஆகிட்டான். கட் பண்ணால் ஒயின் ஷாப்பில் இருக்கும்.
போ.
எதிர்த்தாப்புல பீரை வச்சிட்டான். பக்கத்தில் பார்த்தா உன் முகம் தெரியுது. பீரா நீயான்னு பார்க்கறதுக்குள்ளே போதை தலைக்கேறிச்சு. ஏன்னா அவன் வச்சது 3வது பீரு. 2 பீரு எப்படி போச்சுன்னு எனக்கே தெரில கமலா டார்லிங்.
சரி சரி, ரெஸ்ட் எடுங்க, வா.
அடியே, 3 பீர் உள்ளே போயிருக்குடி. சாப்பிட ஏதாச்சும் கூட.
வா, உள்ள வா.
என்னடா பசி வைத்த கில்லுது, வாதிலே கேட்டுற வேண்டியதுதான். கமலா டார்லிங், வீட்டில் என்ன கருவாட்டு குழம்பா வச்சுருக்க?
இல்ல
வாசனை கம கமாங்குது, ஒரு புடி பிடிக்கலாம் போல.
இல்ல, நான் இன்னைக்கு சமைக்கல. ஷாப்பிங் போலாம், ஹோட்டல் போய் சாப்பிடலாம், நான் சமைக்கல. கொஞ்சோண்டு பிரெட்டும் ஜாமும் இருந்தது, அதை நானே சாப்பிட்டேன்.
உன் வயிறை ஃபுல் பண்ணிட்ட, என் வயிற்ற காய விட்டால. சதீஷே, உனக்கு வேணும்டா. தண்ணி அடித்தோமா ஹோட்டலில் சாப்பிட்டோமான்னு இருந்திருக்கணும்.
வா.
பொண்டாட்டியை நம்பினால உனக்கு வேணும்.
ஏய், கமான். ஏய், கிட்ட வாட்டு தப்புச்சு சிடி 1.5 லட்சம்.